ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷப குருப்பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி என்பது வந்து குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு வந்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கன்னி லக்னமும் கூடிய சுபயோக சுப வேளையில் அன்று பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் அளவுல கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிரவேசம் ஆகின்றார். அதாவது ரிஷப ராசியிலே பிரவேசம் ஆகின்றார். இந்த பிரவேசம் என்பது மகர ராசியை பொறுத்த மட்டிலே ஐந்தாம் இடத்திற்கு அந்த குரு வருகிறார். ஏற்கனவே நாலாம் இடத்துல இருந்தாரு. நாலாம் இடத்தில் இருந்து வந்தவர் ஒரு பாதி காலகட்டத்திற்கு பின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல யோகங்களை கொடுக்க ஆரம்பிச்சார். ஏன்னா அவர் ஐந்தாம் இடத்தை நோக்கிய பயணம் என்ற காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல சுப செய்திகள், சுப வரவுகள் இவைகளெல்லாம் கொடுத்து கொண்டு வந்தார். இப்ப ஐந்தாம் இடத்திற்கே வந்து விட்டார். ஆக ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. இந்த வீட்டில் வந்து குரு பகவான் குடியிருப்பது, இவருடைய பார்வை வந்து உங்கள் ராசி மீது விழும். மகர ராசிக்காரர்கள் மீது குருவின் பார்வை விழுகின்றது. இது வந்து ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியத்தை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை நோக்குகின்றார். இந்த பார்வை பலனுக்கு வந்து எப்பயுமே குருவுக்கு வந்து சக்தி அதிகம். ஆகையினால இந்த பலனை பற்றி முதல்ல பார்த்துடலாம். ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால அங்கே இருக்கும் கேது உங்களுக்கு இப்ப இந்த தோப்பனார் வழி வகையில வந்து கெடுதல்கள் ஏற்கனவே நிறைய இருந்துச்சு. தோப்பனாருக்கு கூட வைத்திய செலவுகள் அதிகமாக வந்து கொண்டிருந்தது. இந்த குரு பயிற்சியானதிலிருந்தே அந்த கேதுவை குரு பார்க்கின்ற காரணத்தினால இந்த மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் பெருகும், நலம் அடைவார். இந்த தோப்பனார் வழி வகையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகிவிடும். குருப்பெயர்ச்சியின் காரணமாக அவங்க உங்க வர்க்கங்களுக்குள்ள உள்ள சிக்கல்களெல்லாம் விடுபட்டு வெளியேறிவிடும். கொஞ்சம் நட்பு உறவுகள் மேலோங்கும், அப்படிப்பட்டதாக அமையும். பாக்கியம் வலுவடைந்தாலே ஒரு ஜாதகனை பொறுத்த மட்டும் சகல விதமான யோகங்களையும் அனுபவிக்க கொடுத்து வைத்தவர் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையிலே கேது இங்கே வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்டு வந்த கேதுவை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த கேதுவினால் ஏற்பட்ட துன்பங்கள் அப்படியே நன்மைகளாக மாறிவிடும். இதுவரைக்கும் ஏற்கனவே கொஞ்சம் சிரமங்களை கேதுவினால் கொடுத்து கொண்டு வந்த அந்த சிக்கல்கள் வந்து அப்படியே எதிர் எதிர்ப்பதமாக மாறி உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில வந்து சேரும். ஆக சுபகாரியங்கள் எதுவும் தடையின்றி நடந்தேறும்.
இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சுபகாரியம் வந்து கொஞ்சம் நல்லபடியாக சிறப்பாக மூவ் ஆகும். அந்த வகையிலே இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல குலதெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு நீங்க எப்ப எப்பெல்லாம் போயிட்டு போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கும். சனி ஏழரை சனி அப்படிங்கிற கணக்கில் வந்து ஜென்மச்சனி விலகி ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவரும் இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப கெடுதல் எதுவும் செய்ய போறது இல்லை. அதே போல பதினோராம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினால, பதினோராம் வீடு என்பது லாப வீடு, மூத்த சகோதர சகோதரிகள் வீடு, கண்ட வீடுன்னு சொல்லுவோம். இந்த விடத்த வீட்டை குரு பார்க்கின்ற காரணத்தினால லாபங்கள் பெருகும். உடன்பிறப்புகளுடைய இந்த சண்டை சச்ச அதான் பாக்கியம் வலுவடைந்து விட்டது. ஆகையினாலே உடன்பிறப்புகள் மூலமாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் விலகிவிடும். பாகஸ்தம் என்பது நல்லபடியாக பிரிவினை ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அதே போல லாபங்கள் பெருகும். செய்தொழில் வந்து இருந்து வந்த மந்தம் நிலை மாறி லாபங்கள் பெருகத் தொடங்கும். வியாபாரம் விருத்தி அடையும். அப்படிப்பட்டதாக அமையும். அதே போல கண்டங்கள் என்று இருந்துச்சுன்னு சொன்னா அதெல்லாம் விலகிவிடும். ஜாதக ரீதியாகவே கண்டங்கள் இருந்தாலும் அது விலகிவிடும். இந்த இதனுடைய எப்படி தாக்கம் என்பதை வந்து குருப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கிறேன். பார்வை பலம் சக்தி அதிகமா, ஸ்தான பலம் சக்தி அதிகமான்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்க பார்க்க முடிந்தால் அதையும் பாருங்க. ஆக பதினோராம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே கண்டங்கள் எதுவும் வராமல் நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்குண்டான யோகம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசியை அவர் பார்க்கின்ற காரணத்தினாலே கௌரவம் உயரும். கௌரவம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள் எல்லாமே தகடுமுகடாக ஏறும். நீங்கள் என்ன எதை தொட்டாலும் சரி அவ்வளவும் ஒரு பிரைட் ஒளி கிடைக்கும். அதாவது பிரகாசம் பெறக்கூடியதாக அது அமைந்துவிடும். ஆகையினாலே செல்வம் செல்வாக்கு வந்து நிறைய உயரும். ஆகையினா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வீதமாக அது அமைந்திருக்கின்றது. இது வந்து பார்வை பலன். இனி வந்து ஸ்தான பலன் படி நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுடைய கிரக அமைப்பு வந்து குருப்பெயர்ச்சி ஆகிறச்ச எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, உங்கள் ராசியிலே தான் சந்திரனும் உலாவிக் கொண்டு இருக்கின்றார். அதுக்கு அடுத்து ரெண்டாம் இடத்துல வந்து கும்பச்சனி, மூன்றாம் இடத்துல வந்து மீன செவ்வாய், மீன புதன், மீன ராகு, நான்காம் இடத்துல வந்து சூரியன், உச்ச சூரியன், அவரோடு கூடிய சுக்கிரன், அடுத்தபடியாக பயிற்சி அடைந்திருக்கின்ற இந்த குரு, அது ஆறு ஏழு எட்டு சுத்தம், ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார், பத்து பதினொன்னு பன்னிரெண்டு சுத்தம். இந்த மாதிரி சீன்ல இருக்கிறது. பாதசாரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னா, பரணி ரெண்டுல சூரியன், திருவோணம் மூன்றில் சந்திரன், உத்திரட்டாதி ரெண்டில் செவ்வாய், ரேவதி ரெண்டில் புதன், கார்த்திகை ரெண்டில் குரு, அஸ்வினி மூன்றில் சுக்கிரன், சதயம் மூன்றில் சனி, ரேவதி ஒன்றில் ராகு, அஸ்தம் மூன்றில் கேது. இந்த மாதிரியாக நிலவரம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால ராசி பிரகாரம் பார்க்கணும்னு சொன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு ஒரு சுபக்கிரகம் வந்து இருக்கின்றார். ஆக குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நிறைய நடக்கத் தொடங்கும். விருந்தினர்கள் வருகை அதிகமாக இருக்கும். வரவு செலவுகள் பெருகும்.
சமுதாயத்திலே ஒரு நல்ல அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரையிலும் டம்மியாக இருக்கப்பட்ட நீங்கள் இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக சமுதாயத்திலே உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கப்பெறக்கூடியதாக அமையும். காரு வசதி, பங்களா, வீடு, தோட்டம் இவைகள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இதெல்லாம் குருப்பெயர்ச்சி ஒரு ஆண்டுக்குள்ளாக உங்களுடைய சுய ஜாதகத்தின் தசாபுத்தி அடிப்படையிலேயே அந்த கணக்கின்படி இந்த குருப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் அதிகமாக உங்களுக்கு ஏற்பட்டு சுப காரியங்கள், சுப விரயங்கள், நிலபுலங்கள் சேர்க்கை, தங்க நகைகள் சேர்க்கை இப்படியாக அமைந்து காணப்படும். ஆக தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கும். இரண்டாம் வீட்டிற்கு அவர் நான்காம் இடத்திலே இருக்கின்றார். தன காரகன் என்றும் சொல்லக்கூடியவர் அவர். அதே போல புத்திரக்காரகன் என்றும் சொல்லக்கூடியவர். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய வீடு. இந்த இரண்டாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்றார். அந்த நாலாம் வீடு என்பது வந்து தாய் சுகம், கல்வி. ஆக குடும்பத்துல வந்து மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் இதுவரைக்கும் பிறக்காமல் இருந்திருந்தால், அந்த புத்திர தோஷம் அப்படிங்கிற இருந்துச்சுன்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பம் அப்படிங்கிறது குழந்தை இருந்தால்தான் அதுக்கு பேர் குடும்பம் அப்படின்னு முழுமை பெறக்கூடியதாக அமையும். கணவன் மனைவி ஏற்பட்டு விட்டாலே குடும்பம் தான். இருப்பினும் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா தான் அந்த குடும்பம் முழுமை பெறக்கூடியதாக அமையும். குழந்தை குட்டி இல்லையா, பிள்ளை ஒரு புழு பூச்சி கூட இல்லையா அப்படின்லாம் அந்த காலத்தில் இப்படி விசாரிப்பாங்க. அதுக்கும் ஒரு அர்த்தத்தோடு தான் கேட்பாங்க. அது போல குழந்தை வரக்கூடிய வரம் என்பது வந்து இதுவரை குழந்தை பேர் இல்லாமல் தவித்து கொண்டு வந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே குருப்பெயர்ச்சி, அடுத்த குருப்பெயர்ச்சிக்குள்ளாக உங்களுக்கு நல்ல செய்தி உங்கள் மனைவி சொல்லுவார்கள். ஆக தனம் நிலை வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக அமையும். ஏன்னா தனஸ்தானத்திற்கு, தனம் வீட்டிற்கு தனக்காரகன் கேந்திரத்துல போய் இருக்கின்றார். ஆக தன தட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக இருக்காது. தன வரவுகள் செலவை விட செலவை மிஞ்சிய வரவுகள் என்று எப்பயும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். செலவு வரவை மிஞ்சிய செலவுன்னு தான் நம்ம எப்பயுமே கேள்விப்பட்டிருப்போம். செலவை மிஞ்சிய வரவு அப்படிங்கிறது சில பேருக்கு கிடைக்கும். அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது அமைந்திருக்கின்றது. அதுல அந்த வீட்டில் வந்து த தனஸ்தானாதிபதி ஆகிய சனி வந்து தனஸ்தானத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்து அந்த சனிக்கும் கேந்திரத்தில் அவர் இருக்கின்றார். ஆகையினால தனத்தட்டுப்பாடுகள் விலகிவிடும். செலவை மிஞ்சிய வரவுகள் கட்டாயம் இந்த ஆண்டிலே ஏற்படும். நிறைய சேமிச்சு வைக்க வைக்கிறதுக்கு முடிஞ்சா சேமிச்சு வைங்க, அது உங்களுடைய யோகம். அது தனம், குடும்பம், வாக்கு. வாக்கை பொறுத்த மட்டும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இந்த ஆண்டிலிருந்து தொடக்கம். இந்த ஆண்டிலிருந்தே உங்களுக்கு தொடங்குது. குருப்பெயர்ச்சி, அடுத்த குருப்பெயர்ச்சி ஆகிவிட்டாலும் கூட அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அதுக்குண்டான கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல வரணும். அந்த கட்டம் வந்து இந்த ஆண்டுல தொடங்குது. இந்த ஆண்டுல தொடங்குறதுனால, இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக தொடங்குறதுனால இனி வரும் காலங்களிலும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்று விடுவீர்கள். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலும், அவருடைய உங்களுடைய வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும், இந்த மூன்று பன்னிரெண்டுக்கு உடைய ஆதிபத்திய கிரகங்கள் வந்து அவர் வந்து அந்த மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலும் ஆறாம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலும் மறைந்தால் அது யோகம்னு சொல்லுவோம். அதாவது கெட்ட தன்மைகள் வந்து உங்களை உங்களை வந்து சேராமல் அந்த வீட்டு வாசப்படியோடு விலகி போய்விடும். எவ்வளவு ச கெட்ட தீமைகள் யாரும் செஞ்சிருந்தாலும் சரி, செய்வினைகள் செயற்பாட்டு வினைகள் செஞ்சிருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் விலகி போய்விடும். அதில் பற்றாக்குறைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய், ராகு, இவன் புதன் இவங்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த ராகு இருந்தாலே போதும், செவ்வாயும் கூடவே இருக்கின்றார். இந்த இவர்களுடைய இருக்கின்ற இடத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு உலாவுகின்ற காரணத்தினால எந்த கெட்ட செய்தியும் உங்களை அண்டாமல் இவர்கள் பார்த்து கொள்வார்கள். பன்னிரண்டு குடையவன் ஆறாம் இடத்திலே இருப்பது வந்து செலவு சிக்கனம் அந்த கட்டத்துல ஏற்படாதான். செலவை மிஞ்சிய வரவு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டேன். அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கும். இருந்தாலும் நீங்க பம்பரமாக சுத்தி கொள்ளக்கூடிய சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் விளங்கும். ஏன்னா வியாபாரம், தொழில் இவைகள்லாம் சீரும் சிறப்புமாக நடந்தால் மனுஷனுக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை அப்படின்னு சுத்திக்கிட்டு இருப்போம். ஏன்னா வரவுகளை வந்து எண்ணி பார்க்கும்போது அதில் உள்ள சந்தோஷம் வந்து சாப்பாட்டை மறந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. அதே போல சயன சுகம், அந்த தூங்குறது இவைகள்லாம் கொஞ்சம் டைம் பார்த்து செய்வது நல்லது. ஏன்னா இதை கூட உங்களால் முடியாத கட்டத்தில் போய்கிட்டு இருக்கும். போகத்தையும் நிதானத்தோடு கடைபிடிக்கக்கூடியதாக போய்கிட்டு இருக்கும். ஆனாலும் சில இடங்களில் உங்களையும் மீறி சில யோகங்கள் கிடைக்க வரும். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் பன்னிரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும், பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படின்னு அப்படியும் பார்க்கணும். பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டாம் வீடாகிய விருச்சிகத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினாலும் அந்த பதினொன்றாம் இடத்திற்கு உங்களுடைய, அதாவது குருவின் நேர்பார்வை என்பது உங்களுக்கு வீட்டுக்கு பதினோராம் வீடு. அந்த பதினோராம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கின்றார். இந்த கேது இந்த கேதுவை குரு பார்த்து கொண்டிருக்கார். அதை ஏழாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடமாக வருகின்றது. இப்ப இதுக்கு இந்த கணக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உதவி செய்து கொண்டு வந்த ஒரு பெண், அதாவது ஏதோ ஒரு வகையில ஒரு நட்பு ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில உதவி செய்து கொண்டு வந்த ஒரு பெண் இப்பொழுது உங்களுக்கு மன வாழ்க்கையாக, அதாவது உறவாக மாறக்கூடிய ஒரு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்றது. சில பேருக்கு திருமணம் ஆகியும் கூட இந்த மாதிரி உறவுகள் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். ஆல்ரெடி கழிந்த வருஷம் ரெண்டு பெண்கள் தொடர்பு ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்திருக்கணும். அந்த ரெண்டு பெண்கள் தொடர்பு போக இப்போ வரக்கூடியது புதியதாக வருகின்றது. இதுல வந்து குடும்பத்துல குழப்பம் ஏற்படுத்தாமல் நீங்க பார்த்துக்கங்க. ஏன்னா நல்ல யோகம் மிகச் சிறப்பாக வருகின்ற ஒரு யோக கட்டம் இது. இதுல வந்து அந்த உதவி செய்தவள் தான், அதுக்காக அந்த மனைவி போக இவளுக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அது போறது வந்து அவ்வளவு திருப்தியாக இருக்காது. அதை ரொம்ப க நிதானமாக கவனத்தோடு ஹேண்டில் பண் பண்ணணும், பண்ணாதான் நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு திரும்பவும் சொல்லிக் கொள்கிறேன். ஆக இந்த வகை உறவுகள் வந்து அதே போல ஏழாம் இடத்திற்கு, ராசிக்கு ஏழாம் இடத்துக்குரிய சந்திரன் ராசியிலேயே இருக்கின்றார். பதினோராம் வீட்டுக்குரிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதான் அது கள்ள தொடர்பு அப்படிங்கிறது போல அப்படிப்பட்டதாக அது வருது. இதை கொஞ்சம் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னா தான் நல்லது. உதவி உதவி வேறு, உறவு வேறு. ஆகையினால கவனமாக இருங்க. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஒன்னாம் இடத்திலேயே இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல வந்து குரு இருப்பது வந்து யோகம், பூர்வ புண்ணிய வலு ரொம்ப சிறப்பாக இந்த இடத்துல வேலை செய்யும். அது முன் ஜென்மத்துல தொட்ட குறை விட்ட குறை அப்படி இருந்தா தான் இந்த ஜென்மத்துல அப்படி வந்து சேரும். இந்த பெண்கள்லாம் எல்லாருக்கும் இந்த மாதிரி எல்லாம் கிடைச்சிராது. இது வந்து ஒரு கணக்கு, அந்த கணக்கைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இருப்பினும் இப்போ உள்ள காலகட்டங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டங்களாக என்னால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் ரெண்டாம் இடத்துல சனி வேற உட்கார்ந்து இருக்கிறார். அந்த ரெண்டாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா சின்ன வெடி செட்டப் ஆகும்னு சொல்லி ஒரு கணக்கு உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்து கொள்ள வேண்டும். ஐ பத்தாம் இடத்துக்கு இந்த குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கின்றார். பத்தாம் வீடு என்பது வந்து துலாம். இந்த பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவிதஸ்தானம். இந்த வீட்டிற்கு பகையாளியாகிய குரு எட்டாம் இடத்துல இருப்பது நல்லதுதான். ஏன்னா பத்தாம் இடத்திற்கு மூன்று ஆறுக்கு உடையவன் அவர் வந்து எட்டாம் இடத்திலே அமர்ந்து இருந்தால் இந்த கோச்சார் ரீதியாக தொழில் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி இவைகளிலிருந்து நீங்கள் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமையை இந்த குரு கொடுப்பார். அதான் எட்டுல உள்ள குரு. பத்துக்கு எட்டு இந்த வகை யோகம் வந்து மிக பிரமாதமாக வேலை செய்யும். நீங்க இப்ப இந்த வருஷத்துல அதை நேரடியாக கா பார்ப்பீங்க. எவ்வளவு பெரிய போட்டி பொறாமைகள் வந்தாலும் கூட, பெரிய வில்லங்கமான ஒரு இடத்துல கூட நீங்க மோதக்கூடிய ஒரு கட்டம் வரும். ஆனாலும் வெற்றி உங்களுக்குத்தான் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்டதாக அமைந்து வரக்கூடிய வரவுகள் வந்து ஏகப்பட்ட வரவுகளாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு சில இடங்கள்ல கூட இருந்தவங்களே சில போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. போட்டு கொடுத்து உங்களை சிக்கல்ல கூட கொஞ்சம் சில பேரை மாட்டி வச்சிருப்பாங்க. அது இப்போது வந்து விலகிவிடும். விலகி அவங்க தான் தப்பு பண்ணாங்க, வேணும்னே பண்ணினாங்க அப்படிங்கிற அது வந்து ப்ரூவ் ஆகி அவங்கள வேலையை விட்டு தூக்கவோ இல்லை சஸ்பெண்ட் செய்யவோ அந்த மாதிரி காலகட்டமாக இந்த உங்களை உங்களுக்கு நீங்கள் நேரடியாகவே அதை பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். ஆக ஏண்டா இவர் மேலே இப்படி போட்டோம் செஞ்சோம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படக்கூடியதாக அந்த சக ஊழியர் யாராவது உங்களுக்கு கெடுதல் செஞ்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி அவர் நிலைமை பரிதாபமாக உள்ள நிலைமையாக மாறி போயிடும். அதே போல வியாபாரத்துல வந்து கடல் கடந்து வாணிகம் செய்யக்கூடிய அளவிற்கு மிக பிரமாதமாக வியாபார நிலைமை அமையும். வரவு செலவுகள் ரொம்ப திருப்தியா இருக்குது. செய்தொழிலில் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டிலே மிகச் சிறப்பாக குருப்பெயர்ச்சியின் மூலமாக கிடைக்கின்றது. அதே போல ஆறாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற கடன்களை பூராமே அடைக்கக்கூடிய ஒரு வருஷம் இந்த குருப்பெயர்ச்சி வருஷம்.
உங்களுக்கு எவ்வளவு இந்த ஏழரை சனி ஜென்மச்சனிலாம் நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடன்களையெல்லாம் அடைத்து நிம்மதியாக இருக்கக்கூடிய இஎம்ஐ இஎம்ஐன்னு சொல்லி கட்டி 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 நொந்து போயிருப்பீங்க. இப்போ மொத்த வரவுகள் வந்த காரணத்தினால டோட்டலாக கடன் அடைச்சிட்டு பத்திரத்தை மீட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த காலத்திலே அமைகின்றது. இது வந்து ஒரு விரைய கணக்கு. ஏனென்றால் ஆறாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கூறி இருக்கிறாருன்னு சொன்னா அப்ப ஆ கடனுக்காக அந்த அமௌண்ட் வெளியே போகும்னு அர்த்தம். அது கடனுக்காக என்ன, கடனை வந்து நீக்கிவிட்டு ஒரு நிம்மதியான ஒரு யோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்பதுக்கு அதிபதியா ஒன்பதாம் வீட்டுக்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பாக்கியம் வலுக்கும். இப்ப இந்த குருப்பெயர்ச்சியின் போது, குருப்பெயர்ச்சி அன்றோ அல்லங்கில் குருப்பெயர்ச்சி அடைந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள, ஒரு சிலருக்கு வந்து சொ ஊருக்குள்ளேயே அந்த குலதெய்வம் கோயில் இருக்கும், சில பேருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் இருக்கும், சில பேருக்கு வந்து நூறு கிலோமீட்டர்ல இருக்கும். ஆகையினால குருப்பெயர்ச்சி ஏற்பட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாக உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணி எல்லாருக்கும் சப்ளை பண்ணிட்டு வாங்க. அதோடு கட்டுச்சோறு என்பது வந்து கண்டிப்பாக உங்க ஆத்துல இருந்து கட்டி கொண்டு போங்க. கட்டி கொண்டு போனீங்கன்னு சொன்னா அந்த குலதெய்வம் வந்து உங்களுடைய அந்த வாசனைக்கு உங்க கூடவே வந்து கொண்டே இருக்கும். கூடவே வந்து அதை அந்த உணவை வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த குலதெய்வத்துக்கு வந்து எப்பயுமே கட்டுச்சோறு அந்த காலத்துல ஆதி காலத்துல முதன் முதல்ல அந்த குலதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த இறைவன், அந்த உங்க குலநாதர், அந்த குல தலைவர், அவர் வந்து இதைத்தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பல ஏடுகள்ல சொல்லியிருக்கு. அதுக்காகத்தான் நிறைய வீடியோக்கள்ல வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போறச்சே கட்டுச்சோறு கட்டிட்டு போங்க, உங்க ஆத்துல வீட்டுல இருந்து கட்டிட்டு போங்க, இடையில எங்கெங்க ஏதாவது பத்து கிலோமீட்டருக்குள்ள இருந்தாலும் சரி, உள்ளூருக்குள்ள இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல அமர்ந்து அதை நீங்க க கட்டுச்சோறை எடுத்து சாப்பிடுங்க. அந்த சாப்பிட்றச்சே அங்கே வரக்கூடிய சில பேருக்கு வந்து நீங்கள் கொடுத்து சாப்பிடுங்க. அது கட்டாயம் உங்கள் குலதெய்வம் யாரோ ஒருத்தர் ரூபத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போகும். அது உங்களுக்கு வந்து நல்ல அருளாசையை கொடுக்கும். உங்கள் குலதெய்வ உங்கள் குலத்தை மிகவும் விருத்தி அடைய செய்யும். எந்த குறை இருந்தாலும் அத்தனை விலக்கி வச்சிரும் அந்த குலதெய்வம். அதுக்காகத்தான் அந்த கட்டுச்சோறுன்னு சொல்ல, இதை வந்து கட்டிட்டு போங்க. சக்கரை பொங்கல் வந்து அந்த கோவிலில் போய் சக்கரை பொங்கல் செய்யுங்க. இது நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள இதை செஞ்சீங்கன்னு சொன்னா இந்த குருப்பெயர்ச்சியானது உங்களை மிகவும் வித்தியாசமான முறையிலே மல்டி மில்லியனராக இந்த குருப்பெயர்ச்சி ஆக்கி காட்டும். தொழில் வளம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அந்த ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அவர் இருந்துண்டு ஒன்பதாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலும் அங்கே கேது இருக்கின்ற காரணத்தினாலும், அந்த கேது இருந்துச்சுன்னு சொன்னா கொடுத்தால் தகடு முகடா கொடுக்க ஆரம்பிப்பார். அதுவும் குருவின் பார்வை பலம் பற்றுச்சுன்னு சொன்னா சொல்லவே வேண்டாம், அள்ளி அள்ளி கொடுப்பார். போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட யோகாதிபதி தான் இந்த கேதுவும் குருவும் சம்பந்தப்பட்டு இருப்பது. அடுத்தபடியாக ஏழாம் இடத்திற்கு பதினொன்னாம் இடத்திலே அவர் இருக்கின்றார். ஏழாம் இடத்திற்கு பதினொன்னாம் இடத்திலே, இந்த ஏழாம் இடத்திற்கு இந்த குருவின் ஸ்தானம் எப்படி வருதுன்னு சொன்னா ஆறு ஒன்பதுக்கும் உடையவர். இந்த ஏழாம் இடத்திற்கு உங்க உங்களுடைய இதை ராசியை பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த குருவினுடைய வீடு வருவது வந்து ஆறு ஒன்பதாக வரும்.
ஆறு ஒன்பதாக வரும் பட்சத்திலே ஏற்கனவே சொன்னேன், ஆறாம் வீட்டிற்கும் உங்களுடைய அதாவது மூன்றாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்திலும் ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினாலே வல்லிய மாதவி, வல்லிய மாதவி அந்த இடத்துல அப்படித்தான் சொல்லணும். ஒரு பெண் அந்த மாதிரி கண்டிப்பாக உதவி செய்வாள். அந்த உதவியை உறவாக மாறிவிடக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. நண்பர்கள் உங்களுக்கு எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள் இந்த காலகட்டத்தில். ஆண்களும் சரி பெண்களும் சரி, எந்த உதவியும் எந்த நட்பும் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருப்பாங்க உங்களுக்காக. அப்படிப்பட்ட யோக அமைப்பு உங்களை பார்க்கும்போது இந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு வந்ததிலிருந்தே உங்களுடைய முக வசீகரம் அவ்வளவு தெளிவாகவும் காந்த சக்தியுடனும் காணப்படும். அதனால தான் இதெல்லாம் இயற்கையாக அந்த சம்பவங்கள் நடந்துவிடும். கூட்டு தொழில் செய்கிறவர்கள் வந்து கூட்டாளிகள் வந்து அந்த கூட்டு ஸ்தாபனத்தில் பார்ட்னர்கள் வந்து இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் கட்டுப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக அமையும். கட்டம் இந்த கூட்டணி வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் கொஞ்சம் நாளைக்கு முன்னால். அது கொஞ்சம் மெல்ல மெல்ல அந்த லாபங்கள் பெருக பெருக கூட்டணி இப்போ இருக்கட்டுமே அப்படிங்கிறது கூட வந்திருக்கும். இப்போ வந்து குருப்பெயர்ச்சி ஆனதுலேருந்து நீங்கள் என்ன சொன்னாலும் சரி கேட்கறது தயாராக இருப்பார். அப்படிப்பட்ட கட்டமாக இது வந்திருக்கின்றது. அதுக்கடுத்து எட்டாம் இடத்துக்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்திற்கு பத்தாம் வீடு. அந்த அவருடைய வீடை பார்த்தோம்னு சொன்னா குருவினுடைய வீடு இந்த எட்டாம் இடத்திற்கு ஐந்து எட்டு கூடையவன். ஆகையினால கெட்ட பேரு இது வரைக்கும் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த களங்கங்கள் அத்தனையும் விலக்கி வைக்கப்படும், துடைத்து விடப்படும். அப்படிப்பட்டதா தூயவன், நல்லவன், கெட்டிக்காரன், யோக்கியன் என்று உங்கள் எல்லோ உங்களை எல்லோரும் பாராட்டக்கூடிய ஒரு அருமையான கட்டம்தான் இந்த குருப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் அப்படி இருக்கின்றது. ஆகையினாலே இந்த குரு மிகவும் வல்லமையாக பகை வீட்டில் இருந்த போதிலும் கூட பார்வைக்கின் பலன் வந்து எப்பயுமே அது பேசிக்கிட்டு தான் இருக்கும். அதோடு கிரகசாரங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க. இப்போ பொதுவான கோச்சாரத்தை பார்த்தோம்னு சொன்னோம், இந்த குருப்பெயர்ச்சி ஆகிறச்சே இருந்த நிலையில உள்ள கிரகத்தை பார்த்தோம்னு சொன்னோம்னா உங்கள் ராசியிலே சந்திரன், இந்த ராசியிலே சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கின்றார். ஆக ஆண்களுக்கு பெண்கள் வசியமாவார்கள், பெண் பெண்களுக்கு ஆண்கள் வசியமாகக்கூடிய ஒரு காலகட்டம். இவைகள்லாம் இயல்பாக அந்த நட்புகள் வந்து விரிவடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது நட்புகள் பலப்படும், உறவுகள் மேம்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறார். ராசி நாயகன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே உன்மத்தம் பெருகும், வாழ்க்கை தய தரம் உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்றாம் இடத்துல நாலு பதினொன்னுக்குரிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நாலு கூடையவன் மகர ராசிக்கு வந்து செவ்வாய் நல்லவன் அல்ல. அவர் மூன்றாம் இடத்துல ராகுவோடு சம்பந்தப்படுவது வந்து யோகம்தான். அந்த செவ்வாய் தசை இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் தசை நடந்துகிட்டுச்சுன்னா அது யோகத்தை செய்யும். இந்த திரும்ப சொல்ல போனால் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் தசை மாரக தசையாக வந்திருக்கும். அப்படி மாரக தசையாக வந்தும் கூட இந்த குருப்பெயர்ச்சியின் காரணமாக அந்த மாரகம் விலகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் அது. இந்த ராகு சேர்ந்திருக்கிறார், அது அப்படி இருக்கின்ற காரணத்தினால். அதுக்கடுத்து அந்த பதினொன்று குடையவனாக பதினொன்று குடையவனாக மூன்றாம் இடத்துல இருப்பது வந்து லாபங்கள் எக்கச்சக்கமாக பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். இங்கே ராகு உங்களுக்கு ஒத்துழைப்பார். தைரியம், வீரியம், பராக்கிரமத்தை அதிகமாக கொடுப்பார். போட்டி பொறாமைகள்ல இருந்து உங்களை தனித்து விடுதலையாக்கி வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற கட்டம். அடுத்தபடியாக அந்த ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகிய புதன் நீசமாகி விட்டார். நீசமானாலும் கூட ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கின்றதும் ஒன்பதாம் இடத்திலே கேது இருப்பதும் உங்களுடைய தோப்பனார் வழி வகையின் மூலமாக உங்களுக்கு அருமையான யோகம் வந்து சேரும். சிக்கல்கள் விடுபடும், தொல்லைகள் விடுபடும், மனஸ்தாபங்கள் விலகும், அந்த யோகம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக நான் ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் நாலாம் இடத்திலே புதையல் புதையல் கொப்பான ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இதை வந்து புதையல் நீங்க நினைக்க வேண்டாம். இந்த சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் வந்து அந்த அளவுக்கு யோகம் கிடைக்கும். வியாபாரத்திலும் தொழிலிலும் சரி அந்த அளவுக்கு பலத்த யோகம் கிடைக்கும். மல்டி மல்டி மில்லியனராகக்கூடிய ஒரு ஆக்கி காட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கே தெரியும். வருங்காலத்தில் நம்ம பெரிய மல்டி மில்லியனர் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு யோகம், ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கக்கூடியதாக அந்த சுக்கிரன் இருக்கின்றார். அதே போல தாய் சுகம் கல்வி யோகமாக இருக்கும். மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு மேற்படிப்புக்கு உண்டானது வந்து உங்களுடைய மார்க்கை பொறுத்து இலவசமாகவே எங்க கல்லூரியில் படிக்கலாம் அப்படின்னு ஒரு அந்த மாதிரி ஒரு யோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய காட்டமாக அமர்ந்திருக்கின்றது. பத்து குடைவன் நாளிலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வளம் பெருகும். ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி புதன் நீசமானாலும் கூட அதை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் ஆரோக்கியம் பெறுவார். அதே போல ஏழுக்கு உடையவன் சந்திரன் ராசியிலே அமர்ந்து அவர் தேய்பிறை, அது வளர்பிறையாகத்தான் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துக்குரியவன் சுபக்கிரகமாக வரக்கூடாது. இவர் தேய்பிறை ஆனதுனாலே அசுபகிரகம் ஆகிவிட்டார், அது யோகமாக மாறிவிட்டது. ஆக நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவி இவர்கள் மூலமாக நல்ல யோகம். மனைவியின் மூலமாக அவர்கள் சம்பந்தப்பட்ட சொத்து பத்து வகைகளையும் அவங்களுக்கு அந்த சொத்து பத்துக்கள் பாகஸ்தம் பண்ணி அது உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. மனைவி உங்களுக்கும் இப்ப இருந்த ஏற்று ஏற்கனவே இருந்து வந்த வேற்றுமைகள் எல்லாம் விலகி தாம்பத்திய சுகம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கின்றது. ஆக இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் யோகமாக விளங்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.